நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்னு பார்ப்போம். மேஷம் முதல் மீனம் வரை இந்த வாரத்தில் வந்து முதல்ல கிரகச்சாரம், அதாவது கோல்சாரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் வந்து செவ்வாயும் குருவும் இருக்க, மிதுனத்தில் சூரியன், கடகத்தில் புதன் சுக்கிரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இந்த வாரம் பதினேழாம் தேதி அன்னைக்கு ஆடி மாதம் தட்சிணாயன புண்ணிய காலம் பிறக்கிறது. வந்து வீட்டு விசேஷங்கள் மூணு பொதுவாகவே அதை தவிர்த்துடுறா. ஆண்டவனுக்கு உண்டான விசேஷங்கள், கோவிலில் விசேஷங்கள், இந்த மாதிரியான விசேஷங்கள் தான் நடக்கும். அதுவும் வந்து திருமணங்கள் இதெல்லாம் வந்து ஆடி மாதத்துலையும் இருக்காது, மார்கழி மாதத்துலேயும் இருக்காது. இந்த இது வந்து பதினேழாம் தேதியிலிருந்து ஆடி மாதத்துக்கு வருது. ஆடி மாதம்னும் பொழுது சூரிய பகவான் பதினேழாம் தேதி, அதாவது பதினாறாம் தேதி சாயந்தரம் ஒரு ஆறரை ஆறே முக்கால் மணிக்கு வந்து கடகத்துக்கு போடுறார். இது ஒரு மாற்றம். அது தவிர அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் துலா ராசியிலிருந்து, அதாவது சுவாதி நட்சத்திரத்திலிருந்து அவர் வந்து மகர ராசி உத்திராட நட்சத்திரம் வரலும் போகிறார். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம் இந்த நான்கு ராசிக்கு போகிறார். இந்த ராசியை வச்சு நம்ம ஒன்று ஒன்றா எப்படி இருக்குது பலன்னு பார்ப்போம். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் என்ன அப்படின்னா, தட்சிணாயன புண்ணிய காலம் பதினேழாம் தேதி, பதினெட்டாம் தேதி துவாதசி, பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு பார்த்தோம்னா தஞ்சை மாவட்டம் புன்னை நல்லூரில் முத்துமாரி அம்மன் கோவில் பூச்சொரிதல் அப்படின்ற ஒரு திருவிழா ஆரம்பிக்கிறது. இது ஒரு மிகப்பெரிய பிரசித்தி பெற்ற பூச்சொரிதல் அதாவது திருவிழா. அதுவும் ஆடி மாதம் அம்மனுக்கே உகந்த மாதம்னு சொல்கிறது. செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் புத்துக்கு பால் தெளிக்கிறது. அம்மனுடைய இது வந்து ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு. இருபத்தி ஒன்றாம் தேதி பௌர்ணமி, குரு பூர்ணிமான்னு சொல்லக்கூடியது. ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி மிகவும் விசேஷம். அதை தவிர வந்து ஹயக்ரீவர்னுடைய ஜெயந்தி, ஹயக்ரீவர் உதித்த நாளாக சொல்லக்கூடியது. அதனால் படிக்கக்கூடிய மாணவ மாணவர்கள், போட்டித் தேர்வுக்கு இருக்கக்கூடிய மாணவ மாணவர்கள் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அருகில் இருக்கக்கூடிய ஹயக்ரீவரை போய் சேவிச்சுட்டு வர்றதும், அவருக்கு ஒரு ஏலக்காய் மாலை போட்டு வர்றதும் நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நிச்சயமாக கொடுக்கும். இந்த வாரம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்க்கும்பொழுது மீனம், மேஷம், ரிஷபம் மற்றும் மிதுனம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. உங்களுக்கு பார்த்தாலேயானால் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டிய காலகட்டமாக இருந்தது அப்படின்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய நெல் இல்லைன்னா பச்சரிசி அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் தானமாக கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். இந்த வாரத்தில் ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயிட்டு இருக்கோம். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க. இப்போது மேஷம் முதல் மீனம் வரை பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்ன பலன் அப்படின்றத ஒரு ஒரு ராசியாக பார்க்கலாம். கும்பம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறது விசேஷம். இருந்தாலும் வக்கரகதியில் இருக்கார்.
மென்டல் ஸ்ட்ரெஸ் இவ்வளோ நாளாக இருந்தது கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இந்த வாரம் பார்த்தாலேயானால் கும்பராசிக்காரர்களுக்கு உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா எட்டாம் இடத்துல கேது பகவானும் ராசியில் சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிறதுனால அந்த ஒரு ஏற்றத்தை பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடம் வலுப்பெற்று போகிறது. நாலாம் இடத்துல தாயின் ஸ்தானத்தில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் வெற்றி நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டம். புதிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு மூணாம் அதிபதியே நாலாம் இடத்துல இருக்கிறதுனால முயற்சிகள் அனைத்தும் படிப்பில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். இதன் மூலியமாக பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. எப்பொழுதும் பணவரவு இருக்கும். ஆனால் பேச்சில் கொஞ்சம் தடிப்புத்தன்மை இருக்கும். பேச்சில் வந்து பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஆறாம் இடத்துக்கு போகிறார். இந்த வாரத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வரும். குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரும். உடல் நலத்தில் குழந்தைகளுடைய உடல் நலத்தில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ஒன்பதாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான், அதாவது உங்களுடைய ராசியின் ஒன்பதாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் வந்து ஆறாம் இடத்துல மறைஞ்சு இருக்கிறதுனால தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருக்கவா, அதாவது படிப்புக்கு வெளிநாடு போகணும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கவா, அவர் நினைக்கக்கூடிய யூனிவர்சிட்டி கிடைக்கக்கூடியது வாய்ப்புகள் மிகவும் கம்மி. இந்த வாரம் அதிக அதாவது அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதி இந்த வாரம் ஒன்பதாம் இடத்துலேருந்து ஆரம்பிக்கிறார். பரிவர்த்தனை யோகம் அமையிறது. பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தில் பதினாறாம் தேதி மாலை ஒரு ஆறரை மணி வரலும் சந்திர பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கார். ஒன்பதாம் இடத்தில் இருக்கும்பொழுது பரிவர்த்தனை யோகம் அமைகிறது பெரிய விசேஷம். பரிவர்த்தனை யோகத்தின் மூலியமாக பார்த்தோம்னா ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்தில் ஆட்சி பெற்று போகிறதுக்கும் ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் இடத்தில் ஆட்சி பெற்று போகிறதுக்கும் நல்ல ஒரு ஏற்றம். தந்தையின் உடல் நலத்திற்குன்னு கொஞ்சம் செலவுகள் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. போட்டியில் வெற்றி பெறக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். குரு சந்திர யோகம், குரு மங்கள யோகம் அமையக்கூடிய வாய்ப்பு, வஜகேசரி யோகம் அமையக்கூடிய காலகட்டம், சந்திரமங்கள யோகம் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுக்கு பத்தாம் இடம் வலுப்பெற்று போகிறதுனால செவ்வாய் பகவானும் நாலாம் இடத்துல இருக்கிறதுனால புதிய வீடு மனை அமையக்கூடிய பாக்கியம் உண்டு. இந்த ரியல் எஸ்டேட் தொழிலில் இருக்கிறவங்க மண், ஜல்லி, சிமெண்ட் இந்த மாதிரியான வியாபாரம் பண்ணுறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம். இரும்பு சம்பந்தமான வியாபாரம் பெரிய ஏற்றம். துப்புரவு பணியாளர்கள், தூய்மை செய்பவர்கள், அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வெளிநாடு வெளியூர் சென்று இந்த அரசாங்க தொழில், அரசாங்க விஷயங்கள் பண்ணக்கூடியவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். பதினொன்றாம் இடத்துல செவ்வாயின் பார்வை இருக்கிறது பெரிய விசேஷம். ராசிநாதனான சனி பகவான் வந்து உங்களுடைய ராசியில் இருக்கிறதும் பதினொன்றாம் இடத்துல வந்து செவ்வாயின் பார்வையில் வந்து சந்திர பகவான் இருக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். தொழிலில் அபரிமிதமான மேன்மை இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. செய்யக்கூடிய தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். பார்ட்னர்ஷிப் தொழிலில் சிறு சிறு முடக்கங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். சந்திர பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது, அதாவது இருபத்தி ஒன்றாம் தேதி காலை ஒரு எட்டரை மணியிலிருந்து இருபத்தி நாலாம் தேதி அதிகாலை zero zero thirty five hours, அதாவது டுவெல் தேர்ட்டி ஃபைவ் ஏஎம் வரலும் வந்து சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். பௌர்ணமி யோகம் அமையிறது. கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும். வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். இந்த வாரம் பொதுவாகவே உங்களுக்கு ஒரு ஏற்றமான வாரமாக இருக்கும். இருந்தாலும் உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கிறது நல்லது. பேச்சில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. நீங்கள் கால பைரவரை போய் வணங்கிட்டு வாங்க. ஒரு நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக வரும்.